Hello friends.
கோமதிய சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. செந்தில் வந்துடுறாரு. வா சொல்றேன்னு மீனாவை கூட்டிட்டு போறாரு செந்தில். பாண்டியன் நடந்துகிட்டே அவர் கடைக்கு போய் நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே படுத்து தூங்குறாரு. அப்பாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு செந்தில். மீனா சொல்றாங்க, இப்ப எங்க இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, நம்மளாவது சாப்பிடலாம் வாங்க. யாரும் சாப்பாடு வேண்டான்னு சொல்றாங்க. கோமதி, நான் வேணா பாண்டியனை கூட்டிட்டு வரவா? மீனா சொல்றாங்க, அத்தை ஒரு போக்கிலேயே விட்டுருங்க அத்தை, நீங்களே இடிஞ்சு போய் நின்னுகிட்டு இருந்தா என்ன அத்தை, அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? பாண்டியன் சரவணன் கிட்ட சொல்றாங்க, உன் ஊர் உலகெல்லாம் பேசுற அளவுக்கு நான் நல்லா வளர்ந்தேன்டா, நீங்க எல்லாம் நான் சொல்றதை கேட்பாங்கன்னு நான் நினைச்சேன்டா. பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா தூங்குனாங்களான்னு நான் ஒவ்வொரு வாட்டியும் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன்டா. அவங்க பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா வாழணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் நல்ல அப்பாவா இல்லையாடா? சொல்றாரு, நீங்க நல்ல அப்பாப்பா.
நாளைக்கு சந்திக்கலாம்.